ஆளும் கட்சியைச் சேர்ந்த எந்தவொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமது சொந்த பாதுகாப்பிற்காக துப்பாக்கிகளை கோராத நிலையில் 20க்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது சொந்த பாதுகாப்பிற்காகவே துப்பாக்கிகளை கோருவதாக கூறி வருகின்றனர். துப்பாக்கிகள் மற்றும் பாதுகாப்பிற்கான இந்த கோரிக்கையின் பின்னணி என்ன? வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை, ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவின் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் உள்ளிட்ட பல சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடந்த சில நாட்களாக பாதுகாப்பு கோரி வருகின்றனர். இது தொடர்பிலான விசேட கலந்துரையாடல்கள் நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன மற்றும் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தங்கள் அரசியல் நடவடிக்கைகளை எந்தவித இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பான சூழலில் மேற்கொள்வதற்கு அனைத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தனர். பின்னர் அச்சுறுத்தல் தொடர்பான மதிப்பீட்டு அறிக்கையை பெற்று தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். சபாநாயகரின் பதில் என்ன? பாதுகாப்பு கோரிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் அனைத்து கோரிக்கைகள் தொடர்பாகவும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு போலீஸ் மாதிபருக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் கொள்கை ரீதியாக தீர்மானம் முன்னெடுத்திருந்தாலும் அதனையும் மீறி தொடர்புடைய கோரிக்கைகளின் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அதன்படி சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கமைய பாதுகாப்பு கோரிய எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான புலனாய்வு அறிக்கைகள், பொதுவான அச்சுறுத்தல் மதிப்பீட்டு அறிக்கைகளை கோருவதற்கு சபாநாயகரும் போலீஸ் மாதிபரும் தீர்மானித்தனர். தொடர்புடைய அறிக்கைகளில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் தேவை ஏற்பட்டால் அந்தந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. கைத்துப்பாக்கி கோரிய எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இப்போது துப்பாக்கிகள் வழங்கப்படும். 20க்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்புக்காக கைத்துப்பாக்கிகள் கோரிய கோரிக்கைகளை பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக பாராளுமன்றத்தின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்தார். அவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் மீளாய்வு செய்த பின்னர் பாதுகாப்பு அமைச்சூடாக ஏனைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பாராளுமன்றத்தின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்தார். இருப்பினும் ஆளும் கட்சியைச் சேர்ந்த எந்தவொரு பாராளுமன்ற உறுப்பினரும் பாதுகாப்பிற்காக துப்பாக்கிகளை கோரவில்லை.